வணக்கம் அன்புறவுகளே, பாடும்மீன் சேனலினூடாக நான் ஜஸ்டின் பால். நான் வந்திருக்கிற இடம் friendly truck driving school. காரணம், அஹ், கனடா ஒன்டாரியோ அரசாங்கத்தால் ட்ரக் டிரைவிங் லைசன்ஸில் பல செயற்திட்டங்கள் இப்பொழுது மாற்றங்கள் வந்திருக்கிறதாக அறிந்திருக்கிறோம். அது சம்பந்தமான தகவலை பெற்றுக்கொள்றதுக்காகத்தான் ஃப்ரெண்ட்லி ட்ரக் டிரைவிங் ஸ்கூலுக்கு வந்திருக்கிறோம். அதன் அதிபர் தாசன் என்ன தான் சந்திச்சிருக்கிறோம். வணக்கம் தாசன்.
வணக்கம் வணக்கம்.
கனடாவின் ஒன்டாரியோ கவர்மெண்டால ஏசெட் டிரைவிங் லைசன்ஸ் சிலருக்கு இப்போ கேன்சல் ஆயிருக்கு. இப்படி கேன்சல் ஆகினதுக்கு என்ன காரணம்?
என்னென்னால் இப்போ லாஸ்ட் ஜூலை மாதம் எம்டிஓ சில ஸ்கூலை ஆடிட் பண்ணதில் அவையில் வந்து பிழை கண்டுபிடிச்சிருக்கணும். என்னென்றால் அவன் ரிட்டன் டெஸ்ட்டில் வந்து ஏதோ ஃப்ராட் நடந்ததாகவும் மற்றது ரோட் டெஸ்ட்லேயும் வந்து ஏதோ பிழை நடந்ததாகவும் கண்டுபிடிச்சி அவைகளுக்கு வந்து லெட்டர்ஸ் அனுப்பியிருக்கணும். சிக்ஸ் சிக்ஸ்டி டேஸுக்குள்ளே வந்து அவன் ரிட்டன் டெஸ்ட்டை முடிக்க சொல்லியும் மற்றது ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி டேஸ் கொடுத்துருக்கணும் அவன் ரோட் டெஸ்ட் முடிக்க சொல்லி. அது ரெண்டும் கம்ப்ளீட் பண்ண இல்லையண்டா அவன் லைசன்ஸை வந்து டவுன் கிரேட் பண்ணுவோம்னு சொல்லி அனுப்பியிருக்கிறான். ஆனால் இந்த தடவை லாஸ்ட் செப்டம்பர் ஃபோர்த் வந்து அவர் சொல்லியிருக்கிறான் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி ஃபைவ் பீப்புளோட licence வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம், நைன்டி டேஸுக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம்.
ம்
அதுக்கு ரீசன் வந்து என்னன்னா ஸ்கூலில் வந்து அவையில் ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுக்கல முதலாவது, மற்றது ரோட் டெஸ்ட்லேயும் வந்து களவு நடந்திருக்குது.
ம் ம் ஆ
அப்போ இந்த ரெண்டு ரீசனுக்காண்டி நைன்டி டேஸ் லைசன்ஸ் சஸ்பென்ஷன் நடந்திருக்கு.
ம்
நைன்டி டேஸ் லைசன்ஸ் சஸ்பென்ஷன்ன்றது ஒரு சீரியஸான ஒரு வயலேஷன், ஒரு சீரியஸான ஒரு பிரச்சனை. உதாரணம், இப்போ நீங்கள் ட்ரிங்க் அண்ட் டிரைவில் கார் ஓடி போகிறீங்க, zero point zero eight percentage alcohol level வந்து உங்களோட பாடியில் இருந்தால் அது உடனடியாக உங்களோட லைசன்ஸ் வந்து நைன்டி டேஸ் சஸ்பென்ஷன் சஸ்பென்ஷன் பண்ணினோம். அடுத்தது அது மாத்திரமண்டியில் உங்களை அரெஸ்ட் பண்ணினா வெஹிக்கிளை டோ பண்ணினோம். இப்போ நைன்டி டேஸ் சஸ்பென்ஷன்ன்றது ஒரு சீரியஸான ஒரு இஷ்யூ உண்டு.
ம்
இப்போ அந்த அந்த களவுகள் நடந்ததால் அவ்வளோ பேருக்கும் நைன்டி டேஸ் லைசன்ஸ் சஸ்பென்ஷன் போயிருக்கு.
ம்
ஆனால் மீடியாவில் இப்போ சொல்லினா மோர் தென் தௌசண்ட் மீடியா சொல்லுது.
ம்
ஆனால் எம்டிஓவில் இருந்து எங்களுக்கு கிடைச்சது வந்து அவில் லாஸ்ட் செப்டம்பர் ஃபோர்த் வந்து hundred eighty five people licence suspend பண்ணியிருக்கு.
ம்
ஆனால் இப்போ சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும் ஒழிய என்ன நடக்க போகுதுன்னு அடுத்தது என்ன ஒரு சரியாக தெரியாது.
ம்
அதில் லைசன்ஸ் சஸ்பெண்ட் பண்ணப்பட்ட ஆட்களை வந்து ரெண்டு டூ இயர்ஸ் ஓடிக்கொண்டு வந்த ஆட்கள் கூட அப்போ அவையில் வந்து இப்போ த்ரீ மந்த்ஸுக்கு வேலை செய்ய நைன்டி டேஸ் வேலை செய்ய இயலாது.
ம்
அப்போ நைன்டி டேஸ் வேலை செய்ய இயலாமல் போய் அடுத்தது திருப்பி லைசன்ஸை ஏதோ ஃபைட் பண்ணி எடுக்கணும்னு வைப்போம்.
ம்
அவையில் கெதியில் ஒரு தரம் வேலைக்கு ஹேர் பண்ண மாட்டோம். அவன் ஆல்ரெடி அங்கே ரெக்கார்டில் வந்து பிரச்சனை இருக்குது. அது வந்து எடுபட ஒரு நாள் அந்த நைன்டி டேஸ் அது அங்கேருந்து போகாது.
ம் ம் ம்
வின் பண்ணினா கூட அந்த நைன்டி டேஸ் சஸ்பென்ஷன் உங்களோட ரெக்கார்டில் வந்து எப்படியும் த்ரீ இயர்ஸுக்கு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஷோ பண்ணணும். ஆனால் இன்சூரன்ஸ் கம்பெனி அவங்க லாஸ்ட் செவன் இயர்ஸ் இன்ஃபர்மேஷன் எடுப்பினோம்.
ம்
அப்போ அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு சொன்னால் இப்போ நீங்கள் ஒரு ப்ராப்பர் ஸ்கூலை சூஸ் பண்ணாமல், இப்போ பிராம்டனில் நான் கூட கேள்விப்படுறேன் two thousand five hundred dollars charge பண்ணி நம்ம த்ரீ தௌசண்ட் சார்ஜ் பண்ணி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் எப்படி என்னென்னு அதை அவில் அதை மேனேஜ் பண்ணினோம்னு தெரியல.
ம் ம் ம்
ஏன்னு சொன்னால் இப்போ எம்டிஓன்ற ப்ரோக்ராம் வந்து என்ன சொல்ல சொல்றேன்னா மெல்ட் ப்ரோக்ராம்னு சொல்கிறேன், மேண்டட்டோரி என்ட்ரி லெவல் ட்ரைனிங்.
ம் ம்
இந்த ப்ரோக்ராமில் என்ன சொல்லினோம்னா நீங்கள் fifty hours behind the wheel one on one training கொடுக்கணும். மற்றது செவன்டீன் ஹவர்ஸ் வந்து யார்ட் ட்ரைனிங் கொடுக்கணும். Thirty six and half hours வந்து இன் கிளாஸ் கொடுக்கணும். அப்போ இவ்வளோத்தையும் நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒழுங்கான ஒரு இன்ஸ்ட்ரக்டருக்கு நாங்கள் பே பண்ணோம்னா அப்படின்னு தேர்ட்டி டாலர்ஸாக நாங்கள் பே பண்ணோம்னா ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு fifty hours one on one, அதுலேயும் ஒன் தௌசண்ட் ஃபைவ், பிறகு யார்ட் ட்ரைனிங் ஒரு டூ தௌசண்ட் டாலர்ஸ் கிட்ட இன்ஸ்ட்ரக்டருக்கு நாங்கள் கொடுக்க வேண்டி வரும். அப்போ டூ தௌசண்ட் ஃபைவ் எடுத்து போட்டு வெஹிக்கிள் பேமெண்ட், இன்சூரன்ஸ், யார்ட்டின் ட்ரைனிங் யார்ட்டின் பேமெண்ட், அப்படி சோ மெனி ஆஃபீஸ் பேமெண்ட். அப்போ இது நடைமுறைக்கு சரியே வராது. அது அது நீங்கள் கணக்கு பாருங்க, ஒரு பேசிக் நாலேஜ் இருந்தால் அதை கணக்கு பார்ப்பீங்க.
எந்த அளவுக்கு சாத்தியப்படும் தெரியாது.
அந்த டியூஷன் ஃபீயோட உங்களுக்கு ட்ரைனிங் தெரியுறாண்டா கட்டாயமாக அங்கே களவு நடக்கத்தான் போகுது. அந்த நேரம் உங்களுக்கு சீப் பண்ண தெரியுது ஒழிய களவுகள் நடக்கும். சில இடங்கள்ல நாங்கள் கேள்விப்படுறோம், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு ஆகும், நாங்கள் உள்ளுக்குள்ளால லைசன்ஸ் எடுத்து தர்றோம்னு சொல்லி கேள்விப்படுறோம். அப்படி நடக்குது, நடந்து கொண்டு இருக்குன்னு கேள்விப்படுறோம்.
அப்படி நடந்தபடியே தான் இப்போ கேன்சல் ஆயிருக்கு.
இன்றைக்கு கேன்சல் ஆகிருக்கு. அப்போ உங்களுக்கு தெரியணும் உங்கள்கிட்ட லைசன்ஸ் இருக்குது, ஆனால் இந்த லைசன்ஸ் எப்போ உங்கள்கிட்ட இருந்து போகுமான்னு தெரியாது. அதனால தான் நீங்கள் ஒரு ப்ராப்பர் ஸ்கூலுக்கு போய் ப்ராப்பராக லேர்ன் பண்ணி ஒரு கொஞ்சம் காசு கூடினாலும் அது உங்களோட லைஃப், அது உங்கள் சேஃப்டி. அதனால தான் நம்ம சொல்கிறாங்கன்னா உடனடியாக நைன்டி டேஸ் சஸ்பென்ஷன்ன்றதை அவர் சொன்னால், என் ட்ரிங்க் அண்ட் டிரைவில் நைன்டி டேஸில் சஸ்பெண்ட் பண்ண வேண்டாம், இந்த லெவலில் உங்களை வெளியில் ரோட்டில் விட்டால் மக்களுக்கு ஆபத்து. அப்போ அது பெரிய சேஃப்டி சைட்டில் பேர் யோசிக்கணும். உண்மையும் தான் அது. ஏனென்றால் நீங்கள் புலியான முறையில் லைசன்ஸ் எடுத்து போட்டு இவ்வளோ ஒரு பெரிய டிராக்டர் ட்ரெய்லரை கொண்டு ரோட்டில் இறங்குறேன்னால் நீங்கள் மெட்ராக்கில் டேஞ்சரில் போடத்தான் போகிறீங்க. எங்களோட குடும்பங்கள் தான் ரோட்டில் நிற்கணும். அப்போ யாரோ அதில் ஆபத்தில் சிக்க போயிடும். அப்போ அது அது வேர்த் இல்லை. அப்படி நீங்கள் லைசன்ஸ் எடுக்கிறதுல வேர்த் இல்லை.
ஐநூறு ஆயிரம் லாபத்துக்காக வேண்டி ஏன்னா உங்களோட வாழ்க்கையின் எதிர்காலத்தையே அழிச்சு விட வேண்டாம்.
கட்டாயம் இது ஒரு உங்களோட லைஃப் ஃபியூச்சர், உங்களோட என்ன ஸ்கில்.
லைஃப்.
அப்போ அதுக்கு நீங்கள் இப்படி ஒரு அஞ்சூறு ஆயிரத்தை பார்த்து ஆபத்துக்குள்ளே போகிறது எந்த விதத்துலையும் ஒரு கெட்டுத்தனமான விஷயம் இல்லை. அப்போ கொஞ்சம் ரிசர்ச் பண்ணுங்க, எங்கே என்ன செய்யணும். அப்போ ஒரு ப்ராப்பர் ஸ்கூலில் போய் ஒழுங்காக லைசன்ஸ் எடுத்தீங்கன்னா நீங்கள் ஒன்றுக்குமே ஒரு காலம் பயப்படவே தேவையில்லை. அதை தான் நான் அட்வைஸ் பண்ணுவேன். நீங்கள் எந்த ஸ்கூல்லனாலும் ஒரு ப்ராப்பர் ஸ்கூலை சூஸ் பண்ணுவோம். களவு செய்து நான் ஈஸியாக லைசன்ஸ் எடுத்து போட்டு நாளைக்கு அதால் உங்களோட எவ்வளோ கேஸ் உங்களுக்கு வரும், அதில் அது உங்களோட லைஃபே அஃபெக்ட் பண்ணும். அப்போ அதை தான் நான் சொல்லுவேன் இங்கே வா.